வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Tamizhi FM. நான் உங்கள் அன்பு தோழி சௌந்தர்யா. சேனலை முதன்முறையாக கேட்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கேட்கவும். பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். கதையின் பெயர் கூட்டு குடும்பம். ஞாயிற்றுக்கிழமை பொழுது இப்படி அதிரி புதிரி தடாலடியாய் விடியும் என்று அன்பழகனும் அன்னபூரணியும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வீட்டில் வேற்றாள்கள் விருந்தாளிகளாய் வந்து தங்கியிருக்கையில் சிறிதும் நாகரிகம் இல்லாமல் இப்படி நடக்கும் என்று இவர்கள் நினைத்து பார்க்கவும் இல்லை. இதோ இதோ இப்போதுதான் நடந்தது. நடந்து சூடு கொஞ்சமும் ஆறாமலோ எழுந்து வந்து விட்டார்கள். அதனால் தம்பதிகளுக்குள் பேச்சில்லை. வாய் மூடி மௌனம், மனதில் ஓலம் நடந்தார்கள். ஒருவர் மீது மட்டுமா குற்றச்சாட்டு? இருவர் மீதும் குற்றச்சாட்டுகள். பெற்ற பிள்ளை மகன் வந்து இந்த அதிர்வெடி இடியை இடித்திருந்தாலாவது மனசு கொஞ்சமாவது ஆறியிருக்கும். சொன்னது மருமகள், மாற்றுத்தாய் வயிற்று பிள்ளை. தாலி கட்டி வாழ வந்து முழுசா 6 மாசமாகவில்லை. அதற்குள்ளேயே இந்த தடாலடி என்றால் யாருக்குத்தான் பொறுக்கும்? 6 மாத காலமாக எவ்வளவு பவிசாக குடும்பம் நடத்தினால் மாமா மாமி என்கிற பேச்சில் மாற்றமில்லை, மரியாதையில் குறையவில்லை. அப்படிப்பட்டவள் இப்படி கொட்டுகிறாள் என்றால் வீட்டிற்கு வந்தவளை மாற்று மகள் மருமகளாகவே நினைக்கவில்லை இவர்கள், மகளாகத்தான் நடத்தினார்கள். பெண் பிடித்துவிட்ட காரணத்தினால் வரதட்சணை சீர்சனத்தி எதுவும் எதிர்பார்க்காமல் மகனுக்கு திருமணம் முடித்ததில் தங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும், இப்படித்தான் இவர்கள் நெஞ்சில் ஓடியது. அப்பப்பா! இருவருமே தற்போது நடந்து முடிந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தார்கள். காலை சரியாக 6 மணி. தம்பதிகள் இருவரும் வழக்கம் போல் நடைபயிற்சிக்காக புறப்படும். அன்பழகன் சட்டையை மாட்டிக்கொண்டு அன்னம் அருகில் இருக்கும் தங்கள் படுக்கை அறையை நோக்கி அழைத்தார். இதோ வந்துட்டேங்க என்று குரல் கொடுத்து கொண்டே அவள் முந்தானியை பின்பக்கம் நன்றாக இழுத்து சொருகி கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். 65 வயது, 5¼ அடி உயரம், கொஞ்சம் தாட்டிகமான உடம்பு. தற்போது கொஞ்சம் கொஞ்சமாய் முகத்தில் கொஞ்சம் பவுடர் பூசி நெற்றி நடுவில் வட்டமாக பொட்டு வைத்து அன்னபூரணி எப்போதுமே மகாலட்சுமி தான். போலாமா என்று அன்பழகன் கேட்டு கணவன் மனைவி இருவரும் ஒரு அடி எடுத்து வைத்ததுதான் தாமதம். அடுப்படியில் வேலையாயிருந்த மாலினி வேகமாக வெளிவந்தாள். அத்தை, மாமா, ஒரு நிமிஷம் நிறுத்தினாள். என்னம்மா? அன்பழகன் கேட்டு நின்றார்கள். உங்க 2 பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். முகம் குரலில் இறுக்கம். நடைப்பயிற்சி போய் வந்து பேசலாமா? இல்லை, இப்பவே பேசணும். ரொம்ப முக்கியமான விஷயமா? ஆமாம். குரல் கராராக வந்தது. காலை நேரத்தில் இவளுக்கு என்ன பிரச்சனை? இரவு கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிணக்கம், தகராறு, முறையிடப் போகிறாளோ? வெளியில் போகிறவர்களை நிறுத்தி இழுத்து வைத்து பேசுவதென்றால் ஏதோ வில்லங்கம் முக்கியம். அன்பழகன் அன்னபூரணிக்குள் ஓட, சொல்லும்மா. அமர்ந்தார்கள். மாலினி இவர்கள் எதிரில் அமர்ந்தாள். ஏறிட்டார்கள். அத்தை, என் வேலை என்ன? மருமகள் மாமியாரை பார்த்து மெல்ல கேட்டாள். இது என்ன திடுதிப்பு கேள்வி? எதை சொல்ல, என்ன சொல்ல? அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. திரு திருவென்று விழித்தாள். மாமா, நீங்க சொல்லுங்க. மாலினி பார்வையை அன்பழகன் பக்கம் திருப்பினாள். அவருக்கும் விளங்கவில்லை. விழித்தார். சொல்லுங்க மாமா, நான் இப்போ என்ன வேலையில் இருக்கேன்? ஓ, இப்போதுதான் இவர்களுக்கு விளங்கியது. பள்ளிக்கூடத்து ஆசிரியை சொன்னார். என் வீட்டுக்காரர் வேலை வங்கி மேலாளர். நாங்கள் காலையில் வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம், எத்தனை மணிக்கு திரும்புகிறோம்? காலையில் 2 பேரும் ஏறக்குறைய 9 மணி. மாலையில் நீ திரும்புகிற நேரம் 4:50, அவன் இரவு 7 அல்லது 8. காலையில் வீட்டில் என் வேலை என்ன? காலையில் 5:30 மணிக்கு எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு முடித்ததும் நமக்கு காஃபி, அடுத்து உங்களுக்கு நமக்கு சமையல் கிளம்பல்னு வேலை சரியாக இருக்கும். அப்போது அத்தைக்கு என்ன வேலை? காலையில் என்னோட நடைப்பயிற்சிக்கு போய் வந்து உன் சமையலுக்கு உதவ காய்கறி நறுக்கி கொடுப்பாள். அப்போது உங்கள் வேலை என்ன? நடைப்பயிற்சி முடிஞ்சு வந்ததும் தினசரி படிப்பேன். மற்ற வேலைகள்? மாத மின்சார, தொலைபேசி, தண்ணீர் கட்டணங்கள் கட்டுவேன். ஏதாவது பொருட்கள் தட்டுப்பாடு என்றால் கடைகளுக்கு போவேன், காய்கறி வாங்கி வருவேன். அத்தை, உனக்கு உதவிய நேரம் போக நீ காலையில் அவசரத்துக்கு விட்டு போன எச்சில் பாத்திரங்களை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வேலையாய் தொலைக்காட்சி பெட்டியில் தொடர் பார்ப்பாள். உங்கள் 2 பேருக்கும் இந்த வேலை பத்தாது. மாலினியின் குரல் கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் கராராக வந்தது. என்னம்மா சொல்ற? இதுவரை பொறுமையாய் பதில் சொன்ன அன்பழகன் துணுக்குற்றார். புரியல. அன்னபூரணி அவளை குழப்பமாக பார்த்தாள். இனி நாங்கள் சலவை இயந்திரத்தில் போட்டு போன துணிமணிகளை எடுத்து காய வைக்கணும், மாலையில் எடுத்து மடித்து வைக்கணும். இதெல்லாம் வந்த நாள் முதலாய் நீ தானே மாலினி செய்த? ஆமாம் செய்தேன், இப்போ முடியலை. எனக்கு பள்ளியில் வேலை பளு அதிகமாக இருக்குது. அடுத்து மாலை வந்ததும் இந்த வேலையெல்லாம் மலையாக இருக்குது. செய்து என்னால் இயந்திரமாய் சுழல முடியலை. சரிம்மா, உனக்கு கஷ்டம்னா இனி நான் செய்கிறேன். அன்னபூரணி தலையாட்டினாள். அன்பழகனுக்கும் அது திருப்தியாகவே இருந்தது. மாமா நீங்க? அடுத்து இவரை பார்த்தாள் மாலினி. சொல்லுமா. அத்தை மடிச்சு வைக்கும் துணிகளை நீங்கள் எடுத்து போய் சலவை கடையில் கொடுத்து தேய்ச்சி திருப்பி எடுத்து வரணும். இந்த வேலையை என் மகன் அருண் அவன் தானம்மா செய்தான். அலுவலகம் போகும்போது எடுத்து போய் கொடுத்து திரும்பும்போது எடுத்து வருவான். ஆமாம் செய்தார். இப்போ முடியாது. ஏன்? காலையில் எடுத்து போகும்போது சலவை கடை சமயத்தில் திறந்திருக்கு, திறக்காமல் இருக்கு. திறக்காத நேரத்தில் அலுவலகத்திற்கு சுமந்து போய் திரும்ப வரும்போது கொடுத்த அடுத்த நாள் வாங்கி வர வேண்டியிருக்கு.
சமயத்தில் அவன் ஒரு நாள் தாமதிக்கிறான். சிக்கலாய் இருக்கு. சரிம்மா, இனி கொடுத்து கையோடு வாங்கி வர்றது என் பொறுப்பு. மாமா, இனிமேல் இதெல்லாம் நீங்கள் தான் செய்யணும். சரி சரி. அத்தை, வேலைக்கு போய் வந்து இட்லி தோசைக்கும் நான் தான் மாவு அரைக்கிறேன். இனி அந்த வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும். பார்க்கிறேன், அன்னபூரணி சொன்ன அடுத்த வினாடி. மனைவியின் கூடுதல் பாரம் பொறுக்க மாட்டாத அன்பழகனுக்குள் ஏதோ தோன்ற, சரிம்மா, எதுக்கு திடீர்னு இந்த தடாலடி கேட்டார். தடாலடியா மாமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வங்கி பள்ளிக்கூடம்னு வேலைக்கு போய் உழைச்சி களைச்சி ஓடாய் தேஞ்சி வர்றோம். இதெல்லாம் உணர்ந்து நீங்களா செய்வீங்கன்னு எதிர்பார்த்தா செய்யலை. எத்தனை நாளைக்குத்தான் நாங்கள் சுமைகளை தூக்கி வச்சுக்கிட்டே தெரிகிறது? அதான் இறக்கி வைக்கிறோம். நீங்கள் வீட்டில் ஒன்று ரெண்டு வேலை செய்து விட்டு சொகுசாய் உட்கார்ந்துருக்குது சரியா? நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நானும் அலுவலகத்துக்கு போய் இவளும் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஓய்வு என்ன. நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நானும் அலுவலகத்துக்கு போய் இவளும் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஓய்வு. இன்னைய சம்பாத்தியம் எங்களுக்கு ஓய்வூதியம். நீங்கள் உட்காந்து தானே சம்பாதிக்கிறீங்க, எங்களை போல் ஓடி உழைச்சி இல்லையே. எதற்கு என்ன பேச்சு என்று புரியாமலே தொடர்ந்தாள். அதுக்கு நாங்கள் சொல்கிற வேலையை செய்யணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்துக்கிட்டு தானே இருக்கோம். பத்தாது, இன்னும் எங்கள் கிட்டே இருந்து பிடுங்கி செய்யணும். நான் சமைக்கணுமா மாலினி என்றாள் அன்னபூரணி. ஏன் சமைச்சு எங்களை அனுப்பலாமே? நாங்கள் காலையில் எல்லா வேலையும் செய்து அறக்க பறக்க ஓடாமல் ஆசுவாசமாய் கிளம்ப அது உதவியாக இருக்கும் என்றாள். இதுவும் அன்னபூரணிக்கு ஏற்பாய் தெரிந்தது. ரொம்ப சரி மாலினி, இனி தினம் நானே சமைக்கிறேன். விடுமுறை நாள்னா நீ சமைக்கலாம் என்றாள். மனைவி முழு நேர சமையல்காரி ஆகிவிடுவாள் என்கிற பயம் வந்தது அன்பழகனுக்கு. இது சரி வராது மாலினி, அவளுக்கு உடல் ஒத்துழைக்காது, வயசாயிடுச்சு என்றார். இது மாலினிக்குள் கொஞ்சம் சூட்டை கிளப்பியது. அதென்ன அத்தை செய்கிறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் மறுக்கிறீங்க? சீறினாள். இதோ பார் மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செய்யும் இந்த மொத்த வேலைகளையும் நாங்களும் ஒரு காலத்தில் செய்தோம். இதை விட தாண்டியே செஞ்சுருக்கோம். நான் விவசாய குடும்பம். என் அப்பா அம்மா விவசாயிகள். காலை எழுந்ததும் என் அப்பா தோட்டம் துறவு வயல்வெளி கழனின்னு வெளியில் கிளம்பிடுவார். என் அம்மா ஆடு மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க. இவளுக்கு கை வேலையை பிடுங்கி கூட செய்ய ஆள் கிடையாது. ரெண்டு பிள்ளைங்க, நானும் இவளும் உங்களை போல வேலைக்காரங்க. யார் உதவி ஒத்தாசை இல்லாமல் நாங்கள் எங்கள் 4 பேருக்கும் சமைச்சு எடுத்துக்கிட்டு என் அம்மாவுக்கு சமைச்சு வச்சுட்டு எல்லோரும் ஒரே ஸ்கூட்டரில் கிளம்பணும். மாலை வந்து பார்த்தால் போட்ட வீடு போட்டபடி கிடக்கும். காஃபி போடுறதுலேருந்து எல்லா வேலையும் முடித்து உன் அத்தை படுக்க வரும்போது தினம் 10 மணி ஆகும். 11 கூட தாண்டும். அன்னைக்கு அப்படி உழைச்சவளை இன்னைக்கு இன்னும் உழைக்க சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அன்னைக்கு அவள் உழைச்ச உழைப்பில் பாதி நீ செய்யலை, புரிஞ்சுக்கோ. அன்பழகன் படபடவென்று பொரிந்தார். மாலினி அசரவில்லை. அன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு காலை நீட்டி சாப்பிடணும்னு சட்டமா? அதெல்லாம் முடியாது. எங்கள் சூழ்நிலை. இன்னைக்கு நீங்கள் எங்களுக்கு ரொம்ப உதவி ஒத்தாசையாக உழைச்சி தான் ஆகணும் என்றாள்.
என்ன மாலினி, பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு, எங்களுக்கு நீ உத்தரவு போடுற என்றாள் அன்னபூரணி. ஏன் நான் இந்த வீட்டில் உத்தரவு போடக்கூடாதா? அந்த தகுதி எனக்கு இல்லையா? அமைதியாக இருக்கும் என்கிறதுக்காக இப்படி அதிகமாக பேசக்கூடாது. அன்பழகனுக்கும் சூடேறியது. இது என்ன அதிகப்படியான பேச்சா? சத்தியமா அப்படித்தான். இல்லை மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசியது கிடையாது, பதிலுக்கு பதில் சொன்னதும் இல்லை. இப்போது இப்படி நடக்கிறாள் என்றால் அன்பழகனுக்கு ஓரளவுக்கு விஷயம் விளங்கியது. இதோ பார் மாலினி, உனக்கு தனி கொடுத்தனம் போக விருப்பம் என்றால் தாராளமாக மனோராசியில் சந்தோஷமாக போகலாம். இப்படி எங்ககிட்ட சண்டை போட்டு போகணும்னு அவசியம் இல்லை போட்டு உடைத்தார். இதுதான் ஆபத்தாயிற்று. மாலினிக்குள் அதிக கோபத்தை ஏதுவாயிற்று. இப்போ நான் உங்ககிட்ட தனி கொடுத்தனம் போறேன்னு சொன்னேனா? இப்போ என்ன கேட்டேன் என்கிறதுக்காக நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? எனக்கும் என் புருஷனுக்கும் இந்த நிமிஷம் வரை அந்த ஆசை கிடையாது. நாங்கள் குடித்தனமோ தனி கொடுத்தனமோ போக மாட்டோம் உரக்க கத்தினாள். அப்போ நாங்கள் கிளம்புறோம். அன்பழகனும் எதிரிக்கு எதிரி இணையானார். ஏன் நீங்கள் கிளம்பி புருஷன் பொண்டாட்டி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிளவை ஏற்படுத்தவா? அதெல்லாம் கூடாது. நீங்கள் இங்கே தான் இருக்கணும். சொல்கிற வேலையை செய்யுங்க. முடியலைன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கு நாங்கள் மாற்று ஏற்பாடு செய்து எங்கள் சுமையை குறைச்சிக்கிறோம். இதுதான் முடிவு. யோசிச்சு சொல்லுங்க. விரப்பாய் சொல்லி எதிரி அடுத்த வார்த்தை பேச வாய்ப்பளிக்காமல் விருக்கென்று எழுந்து அடுப்படிக்கு சென்றாள் மாலினி. கணவன் மனைவி திகைத்தார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து மலைத்தார்கள். பின் மெல்ல எழுந்து வெளியில் நடந்தார்கள். வெகு நேர யோசனை மௌனத்திற்கு பின், என்னங்க மாலினி, என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு எதுக்கு இப்படி ஒரு ஆடிட்டோம் என்று அன்னபூரணி கேட்டு கணவன் மௌனத்தை கலைத்தாள். அதான் நான் சொன்னேனே, அவளுக்கு தனி கொடுத்தனம் போக ஆசை சொன்னார். அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே. அப்படி சொல்லி நம்ம ஏமாத்துறா, நல்லவள் போல் நடிக்கிறா. அப்படியா சொல்றீங்க? அப்படித்தான் என்றார் அழுத்தம் திருத்தமாக. இவ்வளவு நடக்குது, பொண்டாட்டி பேசுறா, மாடியில் இருக்கிற நம்ம பையன் வந்து எட்டி கூட பார்க்கல, ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல, பாத்தீங்களா? மனதில் இருந்த ஆதங்கத்தை கொட்டினார். அவனுக்கும் ஆசை அன்னம். மனைவியை ஏவி விட்டு அமைதியாய் இருக்கான். நமக்கு தெரிஞ்சு நாம் என்னங்க இவங்களுக்கு குறை வச்சோம்? அன்னபூரணி குரல் கமறியது. அதான் சொன்னாலே நமக்குள் பிளவு வேண்டாங்க, அவள் சொல்கிறபடி செய்வோம். பெற்ற மனம் கரைந்தது. கூடாது அண்ணா, எதையும் கேட்கிற முறை இருக்கு. அன்பு, அரவணைப்பு, அமைதி, அனுசரணையாக கேட்கணும். அப்போதான் எதிரிக்கு முடியலைன்னாலும் ஏதோ முடிஞ்ச அளவு செய்ய தோணும். இவள் அதிகாரமாய் சொல்கிறாள். இவள் இப்படி சொல்கிறபடி செய்தால் நம்மை வேலைக்காரர்களாக்கி இன்னும் அதிகாரம் பண்ணுவாள். நம் எதிர்காலம் சாகிற வரை இவர்களுக்கு புழுக்கை வேலை செய்தே சாகணும். கணவன் சொன்னதும் அன்னபூரணிக்கு சரியாகப்பட்டது.
இதுக்கு என்னதாங்க தீர்வு? யோசனையாய் அவரை பார்த்தாள். அதான் எனக்கும் தெரியல. யோசனை. தலை கவிழ்ந்தார். என்னவோ போங்க, உங்க அண்ணன் அண்ணி பையனோட சண்டை போட்டு கோவிச்சுக்கிட்டு வந்து தங்கி இருக்கிற இந்த நேரத்தில் இவ இப்படி சண்டை போட்டது வீட்டுக்கு வீடு வாசல் படின்னு அவர்களுக்கும் வருத்தம் என்று வருத்தப்பட்டாள். அதுதான் அண்ணா எனக்கும் வருத்தம். குறை இருந்தால் அவங்க இல்லாத சமயத்தில் அவங்க வீட்டு விட்டு போன பிறகு மாலினி நம்ம கிட்ட பேசி இல்லை சண்டை போட்டு தீர்த்திருக்கலாம். இவள் இப்போ திடுதிப்புன்னு அவங்க இருக்கும்போது சண்டை போட்டு நம்ம மானம் மரியாதையெல்லாம் கெடுத்துட்டா. இனி அவங்க முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்? தம்பி தாங்குவான்னு நம்பி வந்தாங்க, இப்போது எங்கே தங்குறது தூங்குறதுன்னு நினச்சி கிளம்புவாங்க. நான் அவங்கள எப்படி தடுப்பேன்? அன்பழகன் விசனப்பட்டதும் இல்லாமல் குரல் உடைந்தார். ஆமாங்க, படிச்சும் மாலினிக்கு புத்தி இல்லை, முட்டாள் என்றாள் அன்னபூரணி. என்னமோங்க, எங்கே நேர்மை நீதி நியாயம் அநியாயம் இருக்குன்னு தெரியல என்று சொன்ன அன்னபூரணிக்கும் மனசு கஷ்டமாக இருந்தது. அடுத்து இருவரும் பேசாமல் நடந்தார்கள். அன்பழகன் சட்டைப்பையில் இருந்த கைபேசி ஒலித்தது. எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றார். அன்பு, நான் அக்கா பேசுறேன்டா. சொல்லுண்ணா. நானும் அண்ணியும் எங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். என்ன சொல்கிற? ஆமாண்டா, நிஜம். ஏன், என்ன விஷயம்? ஏன் இந்த திடீர் முடிவு? நாங்கள் இருக்கும்போதே உன் மருமகள் உங்கள் ரெண்டு பேரையும் தாக்கு தாக்குன்னு தாக்கி ஓட்டுறா. இந்த தாக்குதல் நாளைக்கு எங்களுக்கும் வரக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கை தான் இந்த நடவடிக்கை. அன்பு, இந்த தாக்குதல் என் மகன் மருமகளிடமிருந்து வந்தாலாவது எங்கள் மனசு தாங்கும், ஆறும். உன் மகன் மருமகளிடமிருந்து வந்தால் தாங்கவும் தாங்காது, ஆறவும் ஆறாது. அதான் கிளம்புறோம், புரியுதா? அது சரி, அதுக்காக நாங்கள் வராமல் இப்படி அறக்க பறக்க கிளம்பணுமா? நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சொல்லி கிளம்பலாம். ஆனால் நீயும் அண்ணமும் எங்களை விடமாட்டீங்க. உங்களை மீறி எங்களால் கிளம்பவும் முடியாது. அதான் நீங்கள் ரெண்டு பேரும் வீடுக்கு திரும்புறதுக்குள்ளே நாங்கள் உங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வெளியேறிட்டோம். வருத்தப்படாத, முடித்தார். கைபேசியை அணைத்த அன்பழகன் முகமும் மனமும் கலைத்தது. என்னங்க, என்ன விஷயம்? அன்னபூரணி கணவனை அண்ணாந்து பார்த்தாள். விஷயத்தை அவளிடம் சொன்னார். பாவம், கஷ்டம்னு வந்து ஒதுங்கியவர்களை கூட இப்படி நிம்மதியாய் இருக்க விடாமல் பண்ணிட்டாலே பாவி மாலினி. மனசு கொதித்தது. விடக்கூடாது, இதுக்காகவாவது அவள் அகம்பாவம் ஆதிகாரத்தை முளையிலே கிள்ளணும், உடைக்கணும் சொல்லி வேகமாக எட்டி நடையை போட்டார் அன்பழகன். இவர்கள் வீட்டு வாசலில் ஏறும்போது உள்ளே அருணும் மாலினியும் ஒன்றாக சோஃபாவில் அமர்ந்திருந்தார்கள். நுழைந்த அந்த அடுத்த வினாடி அவர்கள் அவசரமாய் ஓடி வந்து அப்பா, அம்மா, மாமா, அத்தை என்று வழியை மறித்து திடுமென்று நடுஜான் கிடையாக இவர்கள் காலில் விழுந்தார்கள். எங்களை மன்னிச்சிடுங்க சொன்னார்கள்.
தம்பதிகள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து ஒரு அடி எடுத்து வைக்க முடியாமல் திகைப்பு. அப்படியே நின்றார்கள். கோபம் தீரவில்லை. எப்படி தீரும்? இறுக்கமாய் இருந்தார்கள். மன்னிச்சேன்னு சொன்னாதான் எழுந்திருப்போம். இவர்கள் இருவர் குரல்களும் ஒன்றாக ஒலித்தது. தப்பெல்லாம் செய்து ஒண்ட வந்தவங்களை விரட்டியதும் இல்லாமல் இப்படி அடாவடியாய் மன்னிப்பு கேட்டால் எப்படி? அன்பழகன் இழக்கவில்லை. அப்பா சொல்லுங்க. அருண் சொல்லுங்க. பிள்ளைங்க ரொம்ப நேரமாக காலில் விழுந்திருக்காங்க. பெற்றவள் மனம் இலகியது. கணவனை பாவமாக பார்த்தாள். முடியாது அண்ணோ. எதுவாக இருந்தாலும் நாம் பேசி தீர்த்துக்கலாமுங்க கெஞ்சினாள். சரி, எதுக்கு மன்னிப்பு கேள்? எதுக்கு மன்னிப்பு? மனைவியை பார்த்தாள். நாங்கள் நடத்தின அடாவடி நாடகத்துக்கு அருணே பதில் சொன்னான். புரியலை. அப்பா, என்னதான் வீட்டில் சண்டை சச்சரவு கஷ்டம் நஷ்டம் என்னாலும் வீட்டை விட்டு யாரும் வெளியேறக்கூடாது. கோபம் தாபம் இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் இடம் மாறி இருந்துவிட்டு மனசு மாறி உடனே வீட்டுக்கு போயிடணும். அப்போதான் மகன் மருமகள் பேரன் பேத்திகள் உறவெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். இது புரியாமல் நமக்கு தாங்க ஆள் இருக்குது, தங்க முதியோர் இல்லம் இருக்குன்னு கிளம்பினா எல்லாம் குழஞ்சி குட்டிச்சுவராகும். பாசம் நேசம் இல்லாமல் எல்லோரும் தனித்தனி தீவாய் மாறி போவாங்க. ஏற்கனவே உலகம் அப்படித்தான் ஆகிட்டு இருக்கு. இது மேலும் அப்படி ஆகக்கூடாது. குறிப்பாக நம்ம உறவு குடும்பம் எல்லாம் அப்படி ஆகக்கூடாதுன்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டோம். மாலினி அதை திறமையாய் செய்தாள். அருண் எழாமலேயே சொன்னான். ஆமாம் மாமா. மாலினியும் அப்படியே தொடர்ந்தாள். நாங்கள் எதிர்பார்த்தபடி பெரிய மாமா மாமி கிளம்பிட்டாங்க. அடுத்த மருமகளிடம் பேச்சு வாங்குவதை நம்ம மகன் மருமகளிடம் நாம பேச்சு வாங்குறது நல்லதுங்க அப்படின்னு அறையில் அத்தை மாமா கிட்ட சொல்லியே கிளம்பினாங்க. கிளம்பினவங்க கிட்ட நீங்கள் வந்து சொல்லி போகலாம்னு நாங்கள் சொன்னதுக்கு அது சரி வராது, ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோம்னு சொன்னாங்க. போகும்போது தயவு செய்து எங்கள் நிலைமைக்கு உங்கள் மாமனார் மாமியார் ஆளாகிடக்கூடாது, சண்டை போட்டு துரத்திடாதீங்கன்னு எங்களுக்கு அறிவுரை வேற. மாமா, நல்லதுக்கு தான் இந்த நாடகம். அதுவும் நாங்கள் நினச்சபடி நல்ல விதமாக முடிஞ்சு போச்சு. இது தப்புனாலும் இனிமேல் நாங்கள் தப்பு செய்தாலும் நீங்கள் எங்களை விட்டு எங்கும் போகக்கூடாது. நாம் சாகிற வரை கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் எங்கள் ஆசை. எல்லாம் மறந்து எங்களை மன்னியுங்கள் மாமா. சொல்லுங்க அத்தை என்று மொத்தத்தையும் எழுந்திருக்காமலேயே சொன்னாள். ஆமாம்பா. அருணும் அவ்வாறே இருந்து ஆமோதித்தான். எப்பேற்பட்ட பிள்ளைகள்! அன்பழகன் அன்னபூரணிக்கு உச்சி குளிர்ந்தது. அவர்களை அப்படியே வாரி எடுத்து அள்ளி மன்னிச்சுட்டோம்பா சொல்லி தந்தை மகனை உச்சி முகர்ந்தார். மாமியார் மருமகளை உச்சி முகர்ந்தாள். நன்றி.